நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மணிரத்னத்தோட இயக்கத்தில் உருவாயிருந்த Thug Life திரைப்படம் வந்து தற்போதைக்கு திரையரங்கில் முழுவதுமே வந்து வெளியாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்தமாக இருக்கிற எல்லா திரையரங்கிலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். ஒரு பக்கம் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியான முதல் ஷோல இருந்து மக்களுடைய கருத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கலவையான விமர்சனம் தாங்க பெற்றுக்கொண்டு வராங்க. பழைய காலத்து பண்டைய காலத்துக்கு வாழ முறையை வந்து மையமாக வச்சப்பட்ட அந்த எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து கமலஹாசன் நடிப்பு வந்து நல்லா இருந்தாலுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்படலைன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். கமலஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா கிருஷ்ணன் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்களோட நடிப்பை வந்து எந்த ரீதியில் நடிச்சணுமோ அந்த ரீதியில் வந்து அவங்களோட நடிப்பை வந்து அவங்க சிறப்பாக கொடுத்துருக்காங்க. ஆனால் முந்நூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்படாத திரைப்படத்துக்கு வந்து முந்நூறு கோடி லெவலுக்கு வந்து ஒர்த்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ரங்கராய சக்திவேல் நாயக்கராக வந்து கமலஹாசன் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு வேடத்தை வந்து புதுப்பித்து கொண்டு தாங்க வந்திருக்காங்க நம்ம சொல்லியாகணும். அமரன் வேடத்தில் வந்து சிலம்பரசன், சிலம்பரசனோட தோற்றமும் வந்து அருமையாக இந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்திரா ராணியாக வந்து த்ரிஷா கிருஷ்ணங்க. த்ரிஷா கிருஷ்ணனுக்கு வந்து பெரிய பெரிய ரோல்கள் வந்து கொடுக்கப்படலைங்க, சிறப்பான ரோலாக தான் கொடுக்கப்படுறாங்க. ராணி மாதிரிப்பட்ட ஒரு ரோலை வந்து அந்த மையமாக அந்த படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஜீவாவாக வந்து அபிராமி நடிச்சிருக்காங்க. அண்ணா சந்திராவாக ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சிருக்காங்க. அசோக் செல்வன் வந்து ஒரு ஜெய் ராகவன் ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்சிருக்காங்க. ஜோஜு ஜார்ஜ், நாசர், அலி வசல், சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, மகேஷ் மஞ்சரோக்கர், தனிக்கல்லா பரணி, வடிவுக்கரசி, சின்னி ஜெயந்த், தயாபுரி, பகவதி பெருமாள், பாபுராஜ், ரோஹித் சராப், அர்ஜுன் சிதம்பரம், சேதன், ராஜ்ஸ்ரீ தேஷ்பாண்டே, நித்யாஸ்ரீ, சன்யா மல்கோத்ரா இவங்களோட அருமையான நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து ஒரு ஒரு சைடில் வந்து சூப்பராக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோடைய பூஸ்டே பார்த்தீங்கன்னா மணிரத்னத்தோடைய டைரக்ஷன் வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து ஏஆர் ரஹ்மானோடைய இசையமைப்பு வந்து நல்ல ரீதியில் வந்து செட்டாக இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்லோவாக போனாலுமே வந்து செகண்ட் ஹாஃபுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்படலன்னு நம்ம சொல்லி ஆகணும். கமலுடைய சம்பவம் மணிரத்னத்தோட கூட்டணியில் வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து நாயகன் திரைப்படத்தின் மூலம் வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தற்போதைக்கு இணைஞ்சி மக்கள் ரீதியில் அதிக வரவேற்பு, அதிக எதிர்பார்ப்பு அந்த திரைப்படத்துக்கு வந்து இருந்துங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து சுக்கு நூறாச்சுனாங்க நம்ம சொல்லி ஆகணும். Raj Kalam, Kamal films international, Madras talkies, Red Giant இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து எல்லா திரையரங்கிலுமே வந்து வெளியாகுங்க. இந்த பேன் இண்டியா திரைப்படமாக உருவாயிருக்குது. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு கன்னட ரீதியில் வந்து வெளியாகலைங்க. தற்போதைக்கு பேலன்ஸ் இருக்கிற எல்லா மொழியிலுமே வெளியாக இருக்குதுங்க. மொத்தத்தில் வந்து Thug Life திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கலங்க. நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் நிறைய பட்சத்தில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கலவையான விமர்சனம் தான் தற்போதைய வரைக்குமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆவரேஜ் ரீதியான திரைப்படத்துக்கு வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கமலஹாசனோட நடிப்பில் ஓடுமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஃப்ளாப் திரைப்படமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓடாதுங்க. இவருடைய நடிப்பில் அதிகபட்சமாக ஓடின திரைப்படமே வந்து விக்ரம் திரைப்படம் தாங்க. நானூறு கோடி ரூபாய்க்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடப்பட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இவரோட திரைப்படம் எந்த திரைப்படமும் நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஓடப்படலன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அந்த ரீதியில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஹிட் ஆகுமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட இவங்க வந்து போட்ட வசூலை வந்து கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து இந்த படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் திரையரங்கில் வந்து டேரெக்டாக செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.